சரி வாபா என்னது வெளிச்சம் ரொம்ப அதிகமா தெரியுது தெரிய மாட்டேத இதுல என்னச்சு அடுத்த பக்கம் ஓ வந்துட்டாருல நம்ம ஹீரோ என்னச்சு போறனி ஏன் சோகமா இருக்க அப்படி என்ன வருத்தம் உனக்கு அப்பா இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் வெட்டிங் அனிவர்சரி அமெரிக்கால இருந்து இவங்களோட செல்ல பையன் கால் பண்ணி விஷ் பண்ணலன்னு அவங்க வருத்தப்படுறாங்க அப்படித்தானமா எனக்கு வருத்தமா இருக்காதாங்க போன வருஷம் எனக்கு வீடியோ கால் பண்ணி விஷ் பண்ணவ இந்த வருஷம் நானே கால் பண்ணாலும் போன பிக் பண்ண மாட்டேங்கிறோம் இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு அப்பா அம்மா பாசங்க கிட்ட இருந்து ரொம்பவே எதிரபாக்கறது தப்பான விஷயமாயிடும். எத்தனையோ பேரண்ட்ஸோட பசங்க ஃபாரின் போகும்போது அப்பா அம்மாவை ஏதாவது ஒரு अनाத ஆசிரமத்துல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்புறம் அவங்களை மறந்துடறாங்க. பேச மாட்டாங்க, कांटेक्ट பண்ண மாட்டாங்க, எதுவும் இருக்காது. அப்படி இருக்கும்போது, என் பையனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். பாவம் அவன் இப்ப என்ன சிச்சுவேஷன்ல இருக்கானோ யாருக்கு என்ன தெரியும்?" அம்மா, "என்னமா நீங்க இன்னும் அதே யோசிச்சிட்டு இருக்கீங்க? பிசாமேருங்கமா." ஹலோ ஹலோ சார் நான் ஆர்டர் பண்ணது மசாலா தோசை அப்பா என்னது என்ன பாரு சவுண்ட் பண்ணு வா ஓபன் பண்ணி பாரு ஹேப்பி அனிவர்சரி மூமன் டட் அப்பா இது நமக்காக தான் ஆர்டர் பண்ணிருக்க Wow யார் பண்ணிருப்பாங்க ஹம் ஹா ஹம் ஓ

ஏ ஆதி நேத்து ஏதோ உனக்கு கல்யாண இன்விடேஷன் கார்டு வந்திருந்ததா குடுக்க மறந்துட்டேன் குஷ்பு அங்கதான் இருக்கு எடுத்துக்கொடுமா இந்த இன்விடேஷன் வேற யாரோட இல்லமா இவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா தான் இருக்கும் இந்தாடா ஓடி பாக்க ஓ வசந்த புஷ்பவா நம்ம ஸ்கூல் ஆளு எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணுமா இருபத்தி ஒன்னாம் ஆதி அது அப்புறமா பாத்துக்கலாம் உனக்கு ஆபீஸ் டைம் ஆகுது இந்த என் வண்டியை எடுத்துட்டு போ டாடி இதெல்லாம் உங்க ஜென்ரேஷன்ல முடிஞ்சு போச்சு இப்பல ஆபீஸ்ல இருந்து பிக்அப் அண்ட் டிராப் பண்றாங்க நான் அதுலயே போய்க்கிறேன் எங்க பாரு மச்சான் வாளு ஏய் சுமரா ஏய் அவள பாக்கும்போது தங்க மாதிரி பளபளன்னு மின்றா ஆனா நீ என்னடா பழைய கேசட் வச்சுட்டு பேக் மாதிரி நின்னுட்டு இருக்க டைரக்டா போய் ப்ரொபோஸ் பண்றதை விட்டுட்டு அப்படி என்னடா அந்த கேசட்ல இருக்கு நண்பா ஏற்கனவே ப்ரப்போஸ் பண்ண போய் கரண்ட்ல மாட்ட காக்கா மாதிரி ஆயிட்டனாடா டேய் அவ கண்ணை பார்க்கும் போது எனக்கு ஒரு மார்க்கமா இருக்குடா வாவ் அதனால தான் ஹம்சலேக்க எழுதின சாங்க வச்சு என் மனசுல இருந்து ஐ லவ் யூ சுனிதான்னு சொல்ல போறேன் பரவாயில்ல நீயும் ரவிச்சந்திரன் மாதிரி ஏதேதோ யோசனை பண்ற இன்னைக்கு அவளோட பர்த்டே இத விட நல்ல சான்ஸ் உனக்கு கிடைக்காது தயவு செஞ்சு போய் ப்ரப்போஸ் பண்ணுடா உனக்கு அந்த கடவுள் கூடவே இருப்பாரு பக்கத்துல அவ ஃப்ரெண்ட் கூடவே இருக்கடா நான் அப்புறம் போறேன் சொல்றேன் போ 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 போ

Excuse me? <gasps>

हम्म मानिए चंगा पा सॉरी सर नेता ब्रांड सोल रही हैं नस्ता इट्स ओके प्लीज सिट डाउन प्लीज सिट डाउन सोमिया टुडे रेड्डा नाइस नाइस नस्ता राधी आई सर मुझे रेजिम पाता है यू सीम टू हैव गुड एक्सपोज़र ऑन जावा प्रोजेक्ट डिटेल्स ला नम लोड़ा सोमिया एक्सप्लेन पन वांगा आई विल एक्सप्लेन यू लेटर बेस्ट ऑफ लक थैंक यू सर सोमिया टुडे लुकिंग फैबुलस हां थैंक यू सर ओके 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 ஆதி சிஸ் இஸ் சவரா ஆஃபீஸ் யூபிகோன் அண்ட் இவங்க எல்லாம் நம்ம ஆஃபீஸ் கொலீக்ஸ் நீ வேலை பார்க்குற இடத்தை காட்டுறவா ஸோ ஆதி திஸ் இஸ் யூ அர் ஜெஸ்ட் உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் எனி வேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் யாராவது என்கிட்ட கேட்கலாம் ஃபீல் ஃப்ரீ டூ ஆஸ் ஓகே எனிடைம் ஓகே பை ஹா ரைட் ஓம் கிருஷ்ணாய நம ஓம் வெங்கடேஸ்வராய நம ஓம் லக்ஷ்மி ஆய நம ஓம் விக்னேஸ்வராய நம ஓம் கணபதி ஆய நம ஓம் மஞ்சுநாத் ஆய எல்லாரும் சேர்ந்து எனக்கு மட்டும் நல்லது பண்ணுங்கப்பா ஐபிஎல் குருஜி கோடிங்க டெஸ்டிங்க ஹேக்கிங்கா இருக்கும் சார் இன்னைக்கு எத்தனை ஆர்டர் இருக்கு சார் இருநூறு இருக்குப்பா ஓ அப்படியா இன்னும் பெண்டிங் இருக்கு சீக்கிரம் வந்துரு சரி சார் அப்புறம் நளினின்ற பேர்ல ஆர்டர் வந்தா அது என்கிட்டயே கொடுங்க சார் யார் யா அந்த நளினி உங்க பொண்ணு சார் என் பொண்ணு சுத்தி சுத்தி விளையாடி మెడిల్ మే మచ

மேடம் உம் தேவையில்லாம அவன் எதுக்கு கூப்பிட்டீங்க வரட்டும் விடு ஹரணி பாவாவோ ஒரு அப்பாவி மேனேஜர் கிட்ட கிங் பிஷர் பிரீமியம்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டான்